வைகாசி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு மோகினி ஏகாதசி என்று பெயர். விஷ்ணு பகவான் வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசியின் போதுதான் மோகினி அவதாரம் எடுத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அதனால்தான் இதற்கு மோகினி ஏகாதசி என்று பெயர் வந்தது என்று கூறுகிறார்கள். ஏகாதசி விரதம் ஏன் இருக்கணும்னா, அது நம்ம பாவத்தை அழித்து மோட்சத்தை கொடுக்கும். அதனால தான் நிறைய பேர் அந்த விரதத்தை இருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் சுக்ல மற்றும் கிருஷ்ணபக்ஷங்களில், அதாவது வளர்பிறை தேய்பிறையில் ஏகாதசி வரும். இந்த மாதம் வைகாசி மாதம் இல்லையா, இந்த வைகாசி மாதத்தில் சுக்லபட்சத்தில் வர்றது பேர் மோகினி ஏகாதசி. ஒரு சமயம் ஸ்ரீராமர் மகரிஷி வசிஷ்டரிடம், குருதேவா, நான் சீதையின் பிரிவால் ரொம்ப துயரத்தோடு இருக்கிறேன், ரொம்ப மனவேதனையும் இருக்கிறேன். அதனால் இந்த துயரத்தை போக்குவது எப்படி? அனைத்து பாவங்களையும் துக்கங்களையும் அழித்து மகிழ்ச்சியும் சுகத்தையும் அளிக்கக்கூடிய விரதம் ஏதாவது இருந்தால் அதை அனுஷ்டிக்கும் முறையுடன் எனக்கு கூறுங்கள்னு கேட்டார். மகரிஷி வசிஷ்டர், ஸ்ரீராமா, நீ ஒரு நல்லதொரு கேள்வியை கேட்டுள்ளாய். நீயே பவித்திரத்தன்மை உள்ளவன், நீயே அனைவருக்கும் புண்ணியத்தை கொடுக்கும் ஆற்றல் உள்ளவன். உலகத்துக்கு நன்மை அளிக்கக்கூடிய நல்லதொரு கேள்வியை கேட்டுள்ளாய். நான் உனக்கு ஒரு ஏகாதசியின் விரதத்தின் மகத்துவத்தை கூறுகிறேன், கேள் என்றார். வைகாசி மாதம் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசி திதியை மோகினி ஏகாதசி என அழைக்கிறார்கள். இந்த ஏகாதசி திதியை அனுஷ்டிப்பதால் மனிதர்களின் சகல பாவங்களும் துக்கங்களும் அழிந்துவிடும். இதனால் மனிதர்கள் மோகம் என்னும் மாயின் பிடியிலிருந்து விடுதலை பெறுவார்கள். ஸ்ரீராமா, துக்கத்தால் வாழ்க்கையில் துன்பப்படும் அனைவரும் இந்த மோகினி ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்தால் அவரது பாவங்கள் அனைத்தும் நீங்க பெறும். இந்த மோகினி ஏகாதசி விரத மகாத்மிய கதையை கூறுகிறேன், நீ கேள் என்று கூறினார். அந்த காலத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் பத்ராவதினு ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டை தியூதிமான் அப்படின்ற ஒரு அரசன் ஆட்சி புரிந்து வந்தான். அவனுடைய நல்லாட்சினால் அங்கே வற்றாத செல்வம் வந்தது. அந்த நாட்டில் எல்லோருமே சுபிக்ஷமாக இருந்தார். அந்த நாட்டிலேயே தனபால் அப்படின்ற பெயர் கொண்ட ஒரு வியாபாரி வசித்து வந்தார். அவர் மகாவிஷ்ணுவின் தீவிர பக்தர். அது இல்லாமல் அவருக்கு தர்ம சிந்தனை ரொம்ப ஜாஸ்தி. அதனால் அன்னதான உணவகங்கள், குடிநீர் பந்தல், தர்ம சத்திரங்கள் எல்லாத்தையும் அமைச்சார். வெயில் காலத்தில் அந்த சாலைகளில் போகிற மக்கள் சிரமப்படுவாங்களே அப்படின்னு சொல்லி இந்த சாலைகள் ரெண்டு பக்கமும் மரங்களை வளர்த்தார். அதனால் அங்கிருந்த மக்கள்லாம் இவரை ரொம்ப போற்றி புகழ்வார்கள். தனபாலனுக்கு ஐந்து மகன்கள் இருந்தார்கள். அதில் ஒருத்தன் பேர் தான் திருஷ்டபுத்தி. திருஷ்டபுத்தி எப்போவுமே பாவச் செயல்களையே செஞ்சிருந்தான். மது அருந்துதல், சூதாட்டம், பெண்களோட முறைகேடான உறவு, இப்படி இழிவான செயல்களையே செஞ்சிருந்தான். அவன் அப்பாவோட செல்வத்தை பாரபட்சம் இல்லாமல் செலவழித்தான். இதை கேள்விப்பட்ட தனபாலன் திருஷ்டிபுத்தியை கூப்பிட்டு அறிவுரை சொன்னார். ஆனால் அதை அவன் கேட்கவே இல்லை. அதனால் கோபம் வந்த அவர் வீட்டை விட்டு அவனை வெளியேற்றிட்டார். வீட்டை விட்டு வெளியே போன அவன் சாப்பாட்டுக்கு இல்லாமல் என்ன பண்ணான், திருட ஆரம்பித்தான். திருடின உடனே அந்த காவலர்கள் அவனை பிடிச்சு கொண்டு போய் அரசர்கள்ட்ட விட்டாங்க. அரசர் என்ன பண்ணார், அவனுக்கு நாட்டை விட்டு வெளியில் போகுமாறு தண்டனை கொடுத்தார். அதாவது நாடு கடத்தி விட்டார். அரசர் நாட்டை விட்டு வெளியில் போனதுனோடனே மெதுவாக நடந்தே வந்தான் அந்த திருஷ்ட புத்தி. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பக்கத்தில் இருந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டான். அவனுக்கு பசியும் தாகமும் எடுத்தது. இப்போ என்ன பண்ணான், அங்கே இருந்த மிருகங்களை அடித்து பச்சையாகவே சாப்பிட்டான். அப்புறம் ஒரு வேடனை போல் வில்லு அம்பு வச்சுட்டு மிருகங்களை கொன்று சாப்பிட்டுட்டே இருந்தான். ஒரு நாள் தன்னுடைய முந்தைய புண்ணிய செயல்களால் அவன் பெரும் முனிவரான கௌந்தின்ய முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தான். அப்போ தான் முனிவர் கங்கையில் நீராடிவிட்டு ஆசிரமத்துக்கு வந்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் மன வருத்தத்தோட இந்த பாரிஸ் பாவம் செஞ்சிட்டோமே அப்படின்னு நினச்சி திருஷ்டபுத்தி வந்துகிட்டே இருந்தான். அப்போது முனிவரோட ஆடையிலிருந்த ஒரு துளி நீர் இவன் மேலே பட்டது. உடனே திருஷ்டபுத்தி தன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டான். திருஷ்டபுத்தி முனிவர்கிட்ட கை கட்டிட்டு, நான் செய்யாத பாவமே கிடையாது, நான் செஞ்ச பாவத்தால் என் வீடு, செல்வம், உறவினர்கள், அப்புறம் என் நண்பர்கள்லாம் இழந்துட்டேன். நான் அறியாமை கடலில் மூழ்கி இருக்கிறேன். இப்படி என்னை போல் பாவம் செஞ்சவங்க அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு சிறந்த விரதத்தை சொல்லுங்கன்னு சொன்னான். அவன் நிலைமையை பார்த்த கௌந்தன்ய முனிவர் ரொம்ப துன்பப்பட்டார். நான் உனக்கு மிக குறைஞ்ச நேரத்தில் உன் பாவங்கள்லாம் அழிக்கக்கூடிய ஒரு விரதத்தை கூறுகிறேன்னு சொன்னார். மோகினி ஏகாதசி பெரிய மலை மாதிரி.
பல பிறவிகளில் செய்த பாவங்களை கூட அடிக்கக்கூடியது. ஆனால் நீ நம்பிக்கையுடன் இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்க வேண்டும் என்று கூறினார். முனிவரின் வார்த்தையை கேட்ட திருஷ்ட புத்திக்கு மிகவும் சந்தோஷம் வந்துவிட்டது. முனிவர் கூறிய விதிமுறைப்படி மோகினி ஏகாதசியை அனுஷ்டித்தான். திருஷ்டபுத்தி இந்த மோகினி ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்ததால் அவன் இறந்த பிறகு பரமபதத்தை அடைந்தான். ராமச்சந்திர பிரபுவே, இந்த விரதம் ஒருவரை எல்லா விதமான மாயையிலிருந்தும் அறியாமை என்னும் இருளிலிருந்தும் விடுவிக்கின்றது. புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவதாலும் தானம் கொடுப்பதாலும் யாகங்கள் செய்வதாலும் வரும் புண்ணியம் இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் வரும் பலனுக்கு ஈடாகாது. இவ்விரத மகாத்மிய கதையை கேட்பவரும் படிப்பவரும் ஓராயிரம் பசுதானம் செய்த புண்ணியத்திற்கு இணையான புண்ணியத்தை பெறுவார்கள் என்று கூறி முடித்தார் வசிஷ்டர். நாமும் இந்த மோகினி ஏகாதசியை கடைபிடித்து நாம் செய்த பாவங்களிலிருந்து விடுபடுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.